விஜய் அடித்த கில்லியால வசூல்ல எகிரப்போகும் இந்தியன் டூ. இந்தியன் டூ படத்துக்காக மாஸ்டர் பிளான் போட வழிகாட்டிய Vijay. Ghilli versus Indian versus Indian two. ஆமாங்க, விஜய் சாரோட கில்லி ரீ ரிலீஸ் ஆனதால சூப்பரா மாஸ்டர் பிளான் போட்டு செமையா ஆதாயத்தை தேட போற இந்தியன் அப்புறம் இந்தியன் டூ ரெண்டு படங்களை பத்தியும் தெரிஞ்சுக்க வாங்க நம்ம cinema scans சேனலுக்குள்ள போலாம். Vanakkam and welcome to cinema scans. Indian and Indian two படத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அது கூட சம்பந்தப்பட்ட கில்லி படத்தை பத்தி முதல்ல பார்த்துடலாம். சுமார் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கில்லி படம் ரிலீஸ் ஆனப்போ இருநூறு நாட்கள் ஓடி பதினெட்டு கோடி வசூலை தந்துச்சு. படத்தை தயாரிக்கிறதுக்கான செலவு பத்து கோடியை இதுல கழிச்சாலும் எட்டு கோடி லாபத்தை தந்துச்சு. இருபது வருஷம் ஆன நிலையில இப்போ இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்ய ரீ ரிலீஸ் ஆன மூணு நாள்ல ரூபாய் ஒன்பது கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் வசூல் ஆகியிருக்குன்னு சொல்றாங்க.
ஏ
இந்த கில்லி படத்தை தயாரித்த ஏ எம் ரத்தினம் அவர்கள் இந்த ரீ ரிலீஸ் வெற்றியை கொண்டாடுற விதமா விஜய் சாரை சந்திச்சு மாலை அணிவிச்சு தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்கார்.
இங்க கில்
கில்லி படத்தை தயாரித்த ஏ எம் ரத்தினம் அவர்கள் ரூம் எதையும் போடாம யோசிச்சதுக்கு இதுவரைக்கும் தான் தயாரிச்ச படங்களை தூசு தட்டி ரீ ரிலீஸ் செஞ்சா கோடிகளை அள்ளலாமேன்னு தோணியிருக்கு.
இதுவரை அப்
அப்படி தூசு தட்டினதுல குறிப்பிட்டு சொல்லும்படியா ரெண்டு படங்கள் கிடைச்சிருக்கு. ஒன்னு குஷி, இன்னொன்னு இந்தியன். இந்தியன் டூ படத்தை ஜூன்ல வெளியிடுறதா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்ட நிலையில இந்த இந்தியன் படத்தை மே முப்பதாம் தேதி ரீ ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்காரு A M Rathnam sir.
இ
Indian படத்தோட தொடர்ச்சி தான் இந்தியன் டூன்றதால டூ கே கிட்ஸுக்கு இந்தியன் படம் பத்தி தெரிய வாய்ப்பில்லை. இந்தியன் டூவை அப்படியே திடுதிப்புன்னு பார்த்தா டூ கே கிட்ஸுக்கு புரியாம போக வாய்ப்பு இருக்கு. இந்தியன் டூக்கு முன்னாடி ரீ ரிலீஸ் ஆக போற இந்தியன் படத்தை பார்த்துட்டா அந்த படமே இந்தியன் டூவை பார்க்கறதுக்கான ஒரு ஆர்வத்தை உண்டாக்கிடும். இல்லாம இந்தியன் டூ ட்ரைலர் பார்க்க ஒரு மாதிரி கிரன்ச்சியா இருக்குன்னு சொன்ன டூ கிட்ஸோட மனநிலையும் மாறிடும்ன்றதால இந்தியன் டூவை டூ கே கிட்ஸும் பார்ப்பாங்க, கொண்டாடுவாங்க.
இ
டூ கேக்கு முன்னாடி பிறந்தவங்களும் பார்ப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இந்தியன் டூவை எல்லோருமே பார்ப்பாங்கன்றதால இந்தியன் டூ வசூலை வாரி குவிக்க போறது உறுதியாயிடுச்சு. இது எல்லாம் எதனால? இந்தியன் ரீ ரிலீஸ் ஆல.
இ
இந்தியன் ரீ ரிலீஸ் எதனால? கில்லி ரீ ரிலீஸ் ஆனதால.
ல இப்
கில்லி யாரு? விஜய் சார். இப்ப சொல்லுங்க, நான் இன்ட்ரோல சொன்னது எல்லாம் சரிதானே? கமல் சாரோட அரசியல் பிரவேசம் இந்தியன் டூவை பாதிக்குமோன்னு நினைச்சேன். ஆனா இந்தியன் டூக்கு அதுவா எல்லாமே நல்லதா கூடி வந்துடுச்சு. இந்தியன் டூ படத்தோட சக்சஸுக்காக ghilli Vijay அவருக்கே தெரியாம மாஸ்டர் பிளான் போட வழிகாட்டி இருக்கார். மாஸ்டர் விஜய்னா சும்மாவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோல நான் சொன்ன கருத்தை எந்த யூடியூப் சேனலுமே சொல்லலைன்னு நினைச்சீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்க நம்ம சேனலுக்கு நியூ ஒன்னா இருந்தா please subscribe and support my channel. இதே மாதிரி சுவாரஸ்யமான அப்டேட்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.